எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்றிக்கொள்ள முயற்சி செய். எதை நீ மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய். இதுதாங்க வாழ்க்கை ரகசியம். நீ சந்தோஷமா இருக்கியா? போதும். யாரையும் புண்படுத்தாத சந்தோஷமா இருக்கியா? சூப்பர். கடவுளுக்கே சமமானவங்கங்க நீங்க. அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்க. அகம் அழகா இருந்தால் போதுமானது. கூட இருந்துகிட்டே கொஞ்சம் கூட சந்தேகமே வராம ஒருத்தரை நம்ப வச்சு ஏமாத்துறது ரொம்ப பெரிய பாவங்க. துரோகத்திலேயே பெரிய துரோகம் நம்பிக்கை துரோகம். நம்ப வச்சு அவங்கள துரோகம் பண்றது முதுகுல ஆயிரம் முறை குத்தி கொல்றதுக்கு சமங்க. அந்த பாவத்தை மட்டும் யாரும் யாருக்காகவும் பண்ணிடாதீங்க.
நிறைய பேர் அமைதியாக இருக்க காரணம் என்னன்னு தெரியுங்களா? ஏன்னா நம்ம கஷ்டத்தையும் வலிகளையும் மனசுக்குள்ளே பூட்டி வச்சுட்டு இருக்கோம். நமக்கு நாமே மனசுக்குள்ளே வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம், மற்றவங்க கிட்ட பேசாமல். அதனால தான் என்னவோ நம்ம அமைதியாகவே இருக்கிறோம். புரியும்னு நினைக்கிறேன்.
பெற்றவங்களுக்கு காசு பணம் செலவு பண்ண யோசிக்காதீங்க. நாம் எதுவுமே கொண்டு வராமல் பிறக்கும் பொழுது நம்ம கொண்டாடியவங்க அவங்க மட்டும்தான். என்னோடு நீ பேசுவது என்னவோ கொஞ்ச நேரம்தான், ஆனால் அது தருகின்ற சுகமோ வலியோ என் நினைவிலிருந்து நீங்குவதே இல்லை. அடுத்து உன்னோடு நான் பேசும் வரை. இனிமேல் நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பத்து நிமிஷத்துல வந்து பேசுறது தான் உண்மையான அன்பின் அர்த்தம். உங்களுடைய உண்மையான அன்பு பற்றி தெரியாதவங்க கிட்டேயும் புரியாதவங்க கிட்டேயும் தயவு செய்து கோவப்படாதீங்க. ஏன்னா உங்கள் கோவம் கூட ஒரு அன்பு தான்னு அவங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு நீங்கள் ஒரு விஷயத்துல சந்தோஷப்படுறீங்கன்னா அடுத்தவங்களுக்கு மேலே நம்ம நல்லா இருக்கோம், அடுத்தவங்களை விட நல்லா நம்ம சம்பாதிக்கிறோம், அவங்கள விட வசதியாக வாழ்கிறோம் அப்படின்னு சந்தோஷப்பட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் தோற்று போயிட்டீங்கன்னு அர்த்தங்க. இந்த மாதிரி நினச்சிருந்தா தயவு செய்து உங்கள் எண்ணங்களை மாற்றிக்கங்க. நம்ம சந்தோஷம் நம்மளால மட்டும் இருக்கணுமே தவிர அடுத்தவங்க நம்ம கீழே போயிட்டாங்க அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படக்கூடாது.